அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். தனக்கேற்பட்ட பராபர அனுபவத்தை அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற நூலின் வாயிலாக வள்ளல் பெருமானார் உலகோருக்கு உரக்கச் சொல்லுகிறார். இருநிதி, எழுநிதி, இயல்நிதி, நவநிதி முதல் திருநிதி எல்லாம் தரும் ஓர் நிதியே. நிதி என்பது மிகப்பெரிய பொக்கிஷம் என்று கொள்ளப்படுகிறது. அள்ள அள்ள குறையாத பொக்கிஷமாக பராபரத்தின் அருள் தனக்கு வாய்த்திருப்பதை சொல்லுகிறார். சகலவிதமான உலக போக போக்கியங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய நிதிகளுக்கு அப்பால் ஆன்மாவை களைத்தேற்றக்கூடிய அருள் நிதி என்றழைக்கப்படக்கூடிய பராபரத்தின் ஆசி தனக்கு முழுமையாக கிடைத்திருப்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறார். எவ்வகை நிதிகளும் இந்த மா நிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்ற அருளிய நிதியே. பராபரத்தின் அருள் என்கிற இந்த ஒரு நிதி கிடைத்துவிட்டால் இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து நிதிகளும் கிடைத்ததற்கு ஒப்பாகும். மற்ற நிதிகள் எல்லாம் அழிந்து பட்டு போகும், கொடுக்க கொடுக்க குறைந்து போகும். பராபரம் கொடுத்த அருள் நிதி என்பது கொடுத்தாலும் குறைவுபடாது. அள்ள அள்ள குறையாத அருளை வாரி வழங்குவது பராபரத்தின் தத்துவமாகும். இதை தான் பெற்றிருப்பதை பெருமை என்று வள்ளலார் குறிப்பிடுவதிலே எவ்விதமான ஐயமும் இல்லை. அற்புதம் விளங்கும் அருட்பெரு நிதியே, கற்பனை கடந்த கருணை மாநிதியே. இந்த நிதியை கொண்டு அற்புதங்களை நிகழ்த்த முடியும். பொதுவாக உலகியலார் கருதி இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆகியவற்றை கொண்டு சிலவற்றை செய்ய முடியும். ஆனால் பராபரம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருள்நிதியை கொண்டு செத்தாரை எழுப்ப முடியும், நலிந்தவர்களை தேற்ற முடியும், நோயாளிகளை குணமாக்க முடியும். இப்படி அனைத்தையும் செய்ய முடியும் என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். இது போன்ற ஆற்றலை உலகிலே பலர் பெற்றிருந்தார்கள். பகவான் கிருஷ்ணருடைய பிருந்தாவனத்திற்கு சென்றவர்கள் குருடர்கள் பார்த்தார்கள், முடவர்கள் நடந்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், ஊமை பேசினான், முட்டாளாக இருந்தவன் ஞானியாக மாறினான், படிப்பறிவில்லாதவன் மிகப்பெரிய புலமை பெற்றவனாக மாறினான். அதுபோல இயேசு மகான் தன்னை அண்டி வந்தவர்களுடைய துன்பங்களையெல்லாம் தீர்த்து வைத்தார். இவற்றையெல்லாம் எவ்வாறு அவர்கள் அடைந்தார்கள் என்று பார்க்கும்போது பராபரத்தின் ஆசியை பெற்றதே இவற்றுக்கு காரணம் என்று கருத வேண்டியிருக்கிறது. அதிலேயும் பெற்ற அருளை பேணி பாதுகாத்து தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடிய தத்துவத்தை மாத்திரம் செய்து கொண்டு விட்டவர்கள் அனந்தங்கோடி பேர்.
ஆனால் அது மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கோடு கொடுத்து சென்றவர்கள் வெகு சிலர் மாத்திரமே. அவர்களே வரலாற்றிலே போற்றி புகழப்படுகிறார்கள். நற்குண நிதியே, சற்குண நிதியே, நிற்குண நிதியே, சிற்குண நிதியே. குணங்களை கடந்து குணாதீதமாக வாழக்கூடிய பக்குவத்தை தரக்கூடியது பராபரத்தின் ஆசி. அப்படிப்பட்ட பராபரத்தின் ஆசியை பெற்றவர்கள் மாத்திரமே இந்த உலகிலே உண்மையான ஆனந்தத்தை அனுபவிப்பவர்களாவார்கள் என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். பழகிலாது ஓங்கும் பளிக்குமா மலையே, வளமெலாம் நிறைந்த மாணிக்க மலையே. என்ன வார்த்தை சொல்லி பராபரத்தின் அன்பை போற்றுவது என்று அறியாமல் சகலவிதமான தமிழ்ச் சொற்களையும் பயன்படுத்தி வள்ளலார் பராபரத்தை போற்றுகிறார், தொழுகிறார், துதிக்கிறார். பளிங்குமா மலை என்கிறார், மாணிக்க மலை என்கிறார். எத்தனை வார்த்தைகளை சொன்னாலும் கூட பராபரத்தை இன்னமும் வர்ணித்து ஓயாது என்று மேலும் மேலும் வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கிறார். மதிவுற விளங்கும் மரகத மலையே, வதிதெரு பேரொளி வச்சிர மலையே. பராபரமே, உன்னுடைய அன்பு என்பது மரகத மலையாக பிரகாசிக்கிறது. இல்லை இல்லை, இது பேரொளி வீசக்கூடிய வஜ்ரமலையாக இருக்கிறது. ஏனென்றால் இது உறுதியாக இருக்கிறது. உறுதியான தன்மைக்கு வச்சிரம் என்று சொல்லுவது வழக்கம். அதுபோல உறுதியான பேரொளியாக பராபரம் திகழ்கிறது. தான் பெற்ற இன்பம் அழிவில்லாதது, ஆனந்தமயமானது, உறுதியானது என்று குறிப்பிடுகிறார். உரை மனம் கடந்து ஆங்கு ஓங்கு பொன் மலையே, துரிய மேல் வெளியில் ஜோதி மாமலையே. மனிதர்களுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு, மனிதர்களால் வார்த்தையால் வர்ணிக்கப்படக்கூடிய வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டு பராபரத்தின் தத்துவம், பராபரத்தின் சக்தி என்பது மிகப்பெரிய பொன்மலையாக உயர்ந்திருக்கிறது. துரியம் என்றழைக்கப்படக்கூடிய சரசாகி ஆகாயத்தையும் கடந்து துரியாதீதம் என்கிற பரவெளியிலே ஜோதியாக, மகத்தான சக்தியாக பராபரம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். பொற்புதம் திரை நுரை புரை முதல் இலதோர் அற்புத கடலே அமுத தன் கடலே. அமுதம், அந்த அமுதம் என்பது இடைவிடாத யோக பயிற்சியின் காரணமாக சரத்திலே இருந்து இறங்கி வரக்கூடியது. சரத்திற்குள்ளே அப்படி என்னதான் இருக்கிறது? ஒரு கடலளவிற்கு அமுதம் இறங்கி வரக்கூடிய அளவிற்கு சரத்திற்குள்ளே தத்துவம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இது எப்படி சாத்தியம்? சின்னஞ்சிறிய தலைக்குள்ளே இருந்து இவ்வளவு அமிர்தம் எப்படி சுரக்க முடியும் என்று சிந்தித்து பார்க்கும்போது உடலியல் சார்ந்த ஒரு இயக்கத்தை அறிந்து கொண்டு விட்டால் இது சாத்தியம் என்றே கருத வேண்டியிருக்கும். நமது வாயிலே செரிமானம் சரியாக நடப்பதற்காக உமிழ்நீர் சுரக்கிறது. வாயிலும் தொண்டையிலும் உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்கின்றன. இந்த உமிழ்நீர் சுரப்பிகள் சற்றேறக்குறைய ஒன்றரை லிட்டர் அளவிற்கு நாள் ஒன்றுக்கு உமிழ்நீரை சுரக்கும் என்று மருத்துவம் சொல்லுகிறது.
வாயிலே இருக்கக்கூடிய இந்த சுரப்பிகள் ஏராளமான உமிழ்நீரை சுரக்க முடியும். எது சாத்தியம் என்றால் சரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அமுதச் சுரப்பி, கண்களுக்கு தென்படாத அமுதச் சுரப்பி அற்புதமாக அமிர்தத்தை கடலளவு கூட சுரந்துவிடக்கூடியது என்று வள்ளலார் கூறுவதிலே நிச்சயம் மாற்று கருத்து இருக்க முடியாது. இருட்கடலை தவிர்த்து ஒளியெல்லாம் வழங்கிய அருட்பெருங்கடலே ஆனந்தக் கடலே. இந்த உலகமாயை என்பது இருட்கடலாக இருக்கிறது. அந்த இருட்கடலையும் பிரகாசப்படுத்தக்கூடிய ஒளிக்கடலாக, அருட்பெருங்கடலாக, ஆனந்த கடலாக பராபரத்தினுடைய ஆசி என்பது தனக்கு கிடைத்திருப்பதாக அறிவிக்கிறார். பவக்கடல் கடந்து நான் பார்த்தபோது அருகே உவப்பு ஒரு வளம் கொண்டு ஓங்கிய கரையே. பவக்கடல் என்பது நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச மாயா என்று அழைக்கப்படக்கூடிய பிறப்பு இறப்பு என்கிற சாகரத்தை குறிக்கிறது. இந்த பவக்கடல், அதாவது பிறப்பு இறப்பு என்கிற மாய சாகரத்திலே இருந்து நான் பார்த்தபோது எனக்கு மயக்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு துன்பங்கள் தான் தென்பட்டன. ஆனால் என்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய, ஆனந்தப்படுத்தக்கூடிய, நிம்மதிப்படுத்தக்கூடிய ஒரு கரையை நோக்கி நான் நீந்தி சென்றேன். அந்த கரை அடடா அற்புதமான கரை. அந்த கரையிலே பராபரத்தை கண்டேன். பராபரத்தின் தத்துவத்தை அறிந்து கொண்டேன். அது காரணமாக இன்புற்றிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். என் துயர் சோடைகள் எல்லாம் தவிர்த்துள நன்று உற விளங்கிய நந்தனக்காவே. எனக்கு எண்ணற்ற துன்பங்கள் இந்த உலக வாழ்க்கையிலே ஏற்பட்டன. அது காரணமாக பலவிதமான சோதனைகளையும் நான் சந்தித்தேன். நிம்மதியற்றவனாக வாழ்ந்திருந்தேன். தேகபலம் இல்லை, ஆன்ம பலம் இல்லை, நிம்மதி இல்லை, உலக வாழ்க்கையிலேயும் வெறுப்பு, இப்படி பலவிதமான குணங்களை நான் கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு ஏற்பட்ட இந்த வகையான அனைத்து துன்பங்களையும் சடுதியிலே போக்கி என்னை சரணாகதியாக ஏற்றுக்கொண்டு அன்பையும் ஆனந்தத்தையும் வாரி வழங்கிய பராபரத்தின் கருணையை எவ்வாறு போற்றுவேன் என்று வியக்கிறார். சேற்று நீர் இன்றி நற்தீஞ்சுவை தரும் ஓர் ஊற்று நீர் நிரம்பிய உடைய பூந்தடமே. பொதுவாக உலகியலாளர்கள் அருந்துவதற்கு சுத்தமான நன்னீரை தேடி அலைகிறார்கள். குழம்பிய குட்டையிலே இருக்கக்கூடிய தேங்கிய சாக்கடை நீரை யாரும் விரும்புவதில்லை. எந்த விதமான சலனமும் இல்லாமல் மெல்லியதாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊற்று நீர் அருந்துவதற்கு வசதியானது. ஏனென்றால் மெல்லிய ஊற்று ஓடியபடியாகவே இருக்கிறது. அது மெல்ல மெல்ல ஓடிக்கொண்டிருந்த காரணத்தால் அங்கே சேறு சகதி என்பது நிச்சயம் இருக்காது. அப்படிப்பட்ட ஊற்று நீரை அருந்தும் போது அது ஆனந்தமயமான இன்பத்தை கொடுக்கிறது. அப்படி எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் ஊறி வரக்கூடிய ஊற்று நீரை அருந்திய போது எப்படிப்பட்ட ஆனந்தத்தை கொடிய வெயிலிலே சென்றவன் அனுபவிப்பானோ, அதுபோல இந்த உலக மாயை என்கிற இந்த சுழலிலே சிக்கியிருந்த நான் பராபரத்தின் அருள் என்கிற ஊற்று நீரை அறிந்துவிட்ட காரணத்தால் என்னுடைய தாகம் தீர்ந்தது, என்னுடைய வேதனைகள் எல்லாம் தீர்ந்தன, நிச்சயமான ஆனந்தத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே வள்ளல் பெருமகனார் பதிவு செய்கிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.